ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான அத்தனை வகையான டிப்ஸும் இருக்கும் அதில். அதாவது வந்து பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரத்துக்கு, பணப்பிரச்சனை, மன உளைச்சல், கடன் பிரச்சனை எல்லாத்துக்குமே வந்து தீர்வு அதில் இருக்கும். நீங்கள் வந்து எந்த விதமான கெட்ட முடிவுக்கும் போக வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த டிப்ஸ் எல்லாம் வந்து பண்ணி பாருங்கள். எளிமையான டிப்ஸு, வீட்லேயே நீங்கள் வந்து சா இருக்கிற பொருட்களை வச்சுட்டு பண்ணிக்கக்கூடிய தாந்திரிக பரிகாரம் தான். உங்களுக்கு வந்து ஒரு அம்மாவா சகோதரியாக நான் உங்கள் வீட்டுக்குள்ளேயே வந்து யூடியூப் சேனல் மூலமாக வந்து உங்களுக்கு டிப்ஸு சொல்லியிருக்கேன். உங்கள் சகோதரியாக உங்கள் அம்மாவாக நீங்கள் என்னை ஏற்றுண்டு அந்த டிப்ஸ் எல்லாம் பண்ணி பாருங்கள். தவறான முடிவுக்கு மட்டும் போயிடாதீங்க. ஏன்னா நிறைய எனக்கு ஃபோன் கால்ஸ் வந்து மன உளைச்சலில் தான் பண்ணுறாங்க. அதனால தான் நான் இந்த டிப்ஸ் எல்லாம் நிறைய போட்டுகிட்டே இருக்கேன். தயவு செஞ்சு பண்ணி பாருங்கள். அப்புறம் பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்த பிறகு நான் உங்களுக்கு சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள்லாம் தரேன். ஒன்று ஒன்றா நீங்கள் வந்து அதுலேருந்து செஞ்சு வெளியில் வந்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எளிமையான டிப்ஸு பரிகாரங்களை சொல்ல போகிறேன். அது ஒன்று ஒன்றா பண்ணி பாருங்கள்.
இப்போ வந்து உங்களுக்கு அடுத்தது வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு டிப்ஸு சொல்கிறேன் நான். இந்த டிப்ஸு வந்து நீங்கள் வந்து கரெக்டாக பண்ணினீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா பணம் வரவு இருக்கும். இதை பண்ணி பாருங்கள். அதாவது சில பேர் வீட்டில் வந்து இந்த பீரோலாம் வைப்பாங்க பார்த்தீங்களா, அப்படியே செவுத்தோட ஒட்டி வைப்பாங்க. நம்பர் ஒன்று, செவுத்தோட ஒட்டி வைக்காதீங்க பீரோவை. நம்பர் டூ வந்து பீரோ மேலே வந்து அழுக்கு, பின்னாடியும் அழுக்கு தான் இருக்கும், ஒட்டடையும் அழுக்குமா இருக்கும். இது கம்ப்ளீட்டாக நீங்கள் க்ளீன் பண்ணியே ஆகணும். பீரோவை வந்து கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி வச்சிங்கன்னா, சில பேர் இப்போ கபோர்டெல்லாம் செவுத்துல தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம், அது வேறு விஷயம். இந்த செவுத்தோட ஒட்டி இந்த பீரோ வைப்பாங்க, இரும்பு பீரோவை, அது வேண்டான்னு நான் சொன்னேன். ஓகேங்களா? அதே மாதிரி லாக்கர்லாம் கூட நீங்கள் வந்து செவுத்தோட ஒட்டி வைக்காதீங்க. இது வந்து பணம் வைக்கிற இடம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து எப்போவுமே நீட்டாக வச்சுக்கணும். டெய்லி என்ன பண்ணுங்கனாக்கா, ரெண்டு வெத்தலை, மூணு கிராம்பு, மூணு ஏலக்காய், ஒரு பட்டை, இது மூணையும் வந்து பணம் எங்கே வைக்கிறீங்களோ அந்த இடத்துக்கு கொஞ்சம் ஊதுவத்தி காமிச்சிட்டு அந்த மூணையும் வந்து அந்த இதில் அந்த பீரோவில் வச்சுடுங்க. வச்சுட்டு நீங்கள் அன்றைக்கி விட்ருங்க. நெக்ஸ்ட் டே வந்து அந்த ஏ இதே வெத்தலை, காஞ்ச வெத்தலை எடுத்துருங்க. காஞ்ச வெத்தலை இருக்கக்கூடாது. காஞ்ச வெத்தலை எடுத்து தூக்கி போட்டுட்டு வெத்தலையை மட்டும் மாற்றிட்டு இது மூணையுமா சேர்த்து ஒரு துணியில் கட்டி அங்கே வச்சுடுங்க. இல்லைன்னா ஒரு பேப்பரில் மடித்து வைங்க. ஓகேங்களா? இது மாதிரி வந்து இந்த கிராம்பு ஏலக்காயெல்லாம் வந்து வாரம் ஒரு தடவை மாற்றினா போதும். வெத்தலையை மட்டும் டெய்லி மாற்றிடணும். எடுத்த வெத்தலையை தூக்கி போட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. குப்பை தொட்டியில் தூக்கி போட்டுடலாம். இது மாதிரி வந்து பண்ணிகிட்டே வாங்க. உங்கள் வீட்டில் வந்து அந்த பண வரவுக்கு வந்து பஞ்சமே இருக்காது, கொஞ்சம் கூட பஞ்சம் இருக்காது. இந்த நாலே நாலு பொருள் போதும். உங்கள் வீட்டில் வந்து பணம் வந்து ஒரு சின்ன இதுதான், இதெல்லாம் சின்ன டிப்ஸ். அதோட வந்து அந்த இடம் வந்து க்ளீனாக இருக்கணுங்கிறது வந்து டெஃபினட்டாக தொடச்சிட்டே இருக்காதீங்க. அதுக்காக டஸ்ட்டு இதெல்லாம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அந்த பீரோ பின்னாடியோ பீரோ மேலேயோ பேப்பரை போட்டு அது மேலே வேறு ஒரு குப்பை, வண்டி குப்பை இருக்கும், அது மேலெல்லாம் என்னெல்லாமோ தூக்கி வைப்பாங்க சில பேரெல்லாம். இது வந்து உங்களுக்கு பண வரவை வந்து குறைக்கும். அதனால் நல்லா நீட்டாக வச்சுட்டு அந்த இடத்துல மகாலட்சுமி வராங்கன்னா எப்படி இருக்கணும்? நம்ம போகிற இடத்துக்கே இவ்வளோ நீட்னஸ், இவ்வளோ சானிடைசேஷன்லாம் பண்ணியிருக்கான்னு பார்க்கும் பொழுது ஒரு கடவுள் வந்து நம்ம கிட்ட வரணுங்கும் போது அப்போ எவ்வளோ நம்ம நல்லா பார்த்துக்கணும். அது மாதிரி பண்ணி பாருங்கள், டெஃபினட்டாக உங்களுக்கு வந்து பணவரவுக்கு குறைவே இருக்காது. இப்போ முக்கியமான விஷயம் வந்து சில பேர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணும்போதே பாவம் அழுறாங்க. எனக்கு வந்து அது ஆக்சுவலாக வந்து அழறதுங்கிறது வந்து ஒரு நெகட்டிவ். நீங்கள் வந்து அழவே கூடாது, ஃபஸ்ட்டு அதை நினச்சிக்கோங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் எதிர்நோக்கிறதுக்கு தைரியமாக இருக்கணும். நீங்கள் அந்த பிரச்சனையை நினச்சி நினச்சி அதோட பாஸ்ட்டு அதெல்லாம் படித்து அழும்பொழுது இன்னும் அந்த பிரச்சனையோட வீரியம் வந்து ஜாஸ்தியாகும். எப்போவுமே அழற இடத்துல வந்து பாசிட்டிவ் எனர்ஜி வராது. அதனால் அழறதை ஃபஸ்ட்டு நிறுத்திக்கோங்க. இது வந்து ஒரு மெயினான டிப்பு. இதை தவிர நான் வந்து இம்மீடியட்டாக பிரச்சனை தீரறதுக்கு வந்து ஒரு வழி சொல்கிறேன். எந்த பிரச்சனையாக வேணாலும் இருக்கட்டும். என்ன பண்ணுங்க, வேப்பலை வந்து எடுத்துக்கோங்க, அதை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அதோடு வந்து ஒரு மஞ்சள் துண்டு ஒரு ரூபா காயின் எடுத்து ஒரு மஞ்சள் துணியில் கட்டிக்கோங்க. மஞ்சள் துணியில் ஜஸ்ட்டு கட்டுங்க, எந்த நூலால் வேணாலும் கட்டலாம். கட்டிட்டு தலைமாட்டு அடியில் வச்சு படுத்துக்கோங்க. அடுத்த நாள் ஒரு வாரம் அந்த மாதிரி படுத்துக்கோங்க. அப்புறம் அதை எடுத்து ஒரு வாரம் கழித்து ஒரு அம்மன் கோவிலில் போய் உண்டியலில் வந்து காணிக்கையும் போட்டு இதையும் சேர்த்து போட்டுட்டு வந்துடுங்க. இது பண்ணி பாருங்கள், ஒரே வாரத்தில் உங்களுக்கு பிரச்சனைகள் வந்து குறையிறத வந்து நீங்கள் கண்கூட பார்க்கலாம். இதுலேயும் குறையலைன்னா நம்ம அதுக்கப்புறமா ஏதாவது விநாயகர் இந்த மாதிரி நான் வச்சுருக்கிற HERBAL இது இதில் ஆன்மீக பொருட்களை எதையாவது வச்சு நம்ம பண்ணிக்கலாம். நீங்கள் இதை பண்ணி பாருங்கள், ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். நீங்கள் வந்து இதுக்காக நீங்கள் என்னை ஃபோன் பண்ணி கேட்கணும்னு அவசியம் இல்லை. இதில் என்ன சொல்லியிருக்கேனோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா?
என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். என்னுடைய phone number nine two four eight zero six double eight double nine, இன்னொரு number nine five four nine five four double two eight seven eight double nine. உங்களுக்கு ஏதாவது வந்து என்கிட்ட பொருட்கள், ஆன்மீக பொருட்களோ HERBAL PRODUCTS ஓ வாங்கிக்கணும்னு இருந்ததுனாக்கா நீங்களே என்னை காண்டாக்ட் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.